மா மா
ஆ
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறம்மா.
அப்பா எப்படி இருக்கிறாரு?
நல்லா இருக்கிறா. அப்படி
ஆ, பசங்க நல்லா இருக்கிறாங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
ம் சரி.
யா.
யாருன்னு தெரியலையா?
ஆஹா.
அப்பா இருக்கிறாருல, அப்பாவுக்கு ஒண்ணு விட்ட சித்தப்பா பொண்ணு.
ஆ, சித்தப்பா பொண்ணா?
ஆ.
ஐயோ, சரி வா வா, இரு சரி இல்லைம்மா.
ம். சரி, நான் இங்கே உக்காடுறேம்மா.
சரி சரி சரி, எனக்கு தெரியலம்மா.
ஆ
ஆ தெரியல தெரியல, ஒன்றும் நினச்சிக்காத.
ஆ.
எனக்கு தெரியாதுக்கு நம்ம பார்த்துருந்தோன்னா ஆயிக்கும்.
ம்.
ஆ இல்லை
ஜில்லு தண்ணி இல்லையா? ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி இல்லையா?
இல்லைம்மா.
ஆ.
ஆ,
வெயில் அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு குடிக்கலாம் போல இருக்குது.
ஃப்ரிட்ஜுக்கு தான் தண்ணி வைக்கல. சரி குடி, நான் அப்புறம் ஊற்றி வைக்கிறேன், பண்ணுவேன்.
தண்ணியா? ம் சரி.
ஆ, ஏன் என்னம்மா, என்ன விசேஷமா?
ஆ. இல்லைம்மா, ரொம்ப நாள் ஆச்சு அப்பாவை பார்த்து.
ஆ ஆ, சரி
அதான் கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருந்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்மா.
சரிம்மா சரிம்மா, பாரு பாரு. சரி சரி, என்ன செய்யட்டும் சாப்பாடு?
சாப்பாடு ஏதோ செய்யுங்கம்மா.
ஆ, இப்போக்கு இது சோறு இருக்குது.
என்ன சாப்பாடு இருக்குது இப்போ? ஆ, ஏதாவது நான்வெஜ் ஏதாவது எடுத்து செய்யுங்க.
ஆ ஆ சரிம்மா, சரி சரி செய்கிறேன்.
ஆ ஆ.
அவர் எங்கே போய்க்கிறா அப்படி வரட்டும்.
ம் அப்பாவா?
ஆ ஆ ஆ சரி அம்மா, சரி நான் போய் செய்கிறேன்.
ஆ சரிம்மா. ம். ஆ ஆ ஆ சரி, படுக்கிறேன்.
படுக்கிறீங்களா? ஆ சரிம்மா.
ஃபேன் ஓடுதா? கரண்ட் இருக்குதா?
ஆ இருக்குதும்மா.
ஆ சரி.
ஆ கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் அதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிடுறேன்.
ஆ ஆ சரிம்மா.
ஆ ஆ ஆ ஆ
இதுவா ஃபேன் சுவிட்சு? ஆ சரி, நீங்கள் பாருங்க.
ஆ சரிம்மா.
ஆ
யாரோ சொந்தக்காரன்றாங்க, முன்ன பின்ன பார்த்ததில்ல, யாரோ சொந்தக்காரன்றாங்க.
ஏ, ஏ, பாருங்க.
நான் எ- எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? வந்து உக்காந்துட்டாங்க. அந்த கவுண்டர் காட்டியும் நான் பேசுறதில்ல, கேட்கலான்னாலேயும் தயக்கமாக்குது. எங்கள் சொந்தக்காரன் உனக்கு தெரியலையான்ட்டு அதுக்கு வேறு சண்டை பிடிச்சா என்ன பண்ணுறது? நான் பேசணும்னா ம் எப்படி எனக்கு ஒன்றுமே புரியலையே. கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது, நான் பார்க்கலையே. சரி அவர் வரட்டும், வந்த பின்னால யாருன்னு தெரிஞ்சுக்குது, அப்போ பார்க்கலாம்.
யாரும்மா புதுசாக இருக்குது? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
வாங்கப்பா, நல்லா இருக்கிறீங்களா?
ஆ,
தெரியலையா யாருன்னு?
இல்லையே.
அம்மா இருக்கிறாங்கல்ல, அம்மாக்கு ஒண்ணு விட்ட பெரியம்மா பொண்ணுப்பா.
ஆ
நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, அதான் மறந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். வாங்கப்பா உக்காருங்க.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ சரி, அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி சரிம்மா. நீ மட்டும் வந்தியாம்மா?
ஆ ஆ, நான் மட்டும்தான்ப்பா வந்தேன். சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ.
சாப்பிட்டீங்களா? ஆ சரி, உங்க அம்மா கறி எடுத்து செஞ்சுன்னுக்குறாங்க, சாப்பிடலாம்.
ம், நல்லா தான் இருக்குது. Plain cake. அம்மா, அம்மா கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வாங்கம்மா. ம், தேங்க்ஸ்மா. ஷோ எப்பா, இந்த வெயில் இந்த சீட்டு வீட்டில் எப்படிதாங்கிறாங்களோ தெரியல. ஃபேனு ஒன்றுக்கு மூணு ஃபேன் ஓடுது, அப்பா கூட சூடாகவே இருக்குது. ஒரு ஏசி வாங்கி மாட்டி இருந்தக்கூடாது. சப்பா நல்லா குளு குளு குளுன்னு இருந்துக்கலாமே. இதெல்லாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லா தான் தராங்க. இதே மாதிரி மூணு நாளைக்கு ஒரு முறை ஒவ்வொரு வீட்டுக்கு போனோம்னா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்லாம். ஆனா மாட்டினோன்னா கிழிச்சி தொங்க விட்டுருவாங்க. ஏதோ இருக்கிற வரையும் தெரியாம சாப்பிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். அம்மா, அம்மா,
ஆ, என்ன வேணுமா?
இல்லம்மா பசிக்குது ரொம்ப, அதான் சாப்பாடு ஆச்சான்னு கேட்கலான்னு இருக்கேன்.
ஆயிடுச்சு. சரி வா, கை கழுவி சாப்பிட்டு.
ஆ ம் சரிம்மா.
ஆ, ஆயிடுச்சு பாரு.
சரி. ஆ சாப்பாடு ஆயிடுச்சான். ம் கறி ஒரு நல்லா வச்சு வெளுத்து கட்டிட்டு நல்லா தூங்க வேண்டியதுதான். ம் சரி சரி.
இந்த தண்ணி. ஆ,
அடி. ம் நல்லா கறி வச்சு எடுத்து கட்டியாச்சு.
மா மா, நான் எப்பவுமே கறி சாப்பிட்டேன்னா லாஸ்ட்ல வெத்தலை பாக்கு போடுவேன்.
ஆ ஆ
இருக்குதாம்மா வெத்தலை பாக்கு?
இது எட்டுன்னு வரேம்மா.
ஆ சரிம்மா.
இந்தா அது கொஞ்சம் வாட்டுக்கு தின்னுக்குமா, முடியல.
ஆ என்னம்மா வாடின்னு இருந்தா எப்படி?
நல்லா இருக்க மாட்டியா இதை வானா கொஞ்சம் கடை ரொம்ப தொலைவு.
வெத்தலையை பொறுத்த வரைக்கும் அப்படியே கொழுந்து அப்படியே இருக்கணும், ஃப்ரெஷ்ஷா தலை தலை தலைன்னு.
சரி நீ தின்னுட்டு தூங்கி எழு, நான் அப்புறமா போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ
கடை கொஞ்சம் தொலைவாக்குது, வெயில் அடிக்குது, என்னால் போக முடியாதும்மா, முடியல. ஆ ஆ இப்போ அந்த பார்க்கறது.
சரி சரி. வண்டி கிண்டி எதுவும் இல்லையா?
ஆ வண்டி யாரும் இல்லாத ஊருக்கு போய்க்கிறாங்க, யாரும் இல்லை.
வண்டி இல்லையா? வண்டியில போய் வாங்கினார் மாதிரி. ஆ
நீ அது சாப்பிட்டுக்கோ.
அதுவும் இருக்குது. இது சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்காதே.
சரி காதாம்மா, இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, நான் போய் வாங்கின்னு வரேன்.
சரிம்மா.
கொஞ்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது, வெயில் அடிக்குது, என்னால் முடியாதும்மா.
ஆ சரிம்மா.
அப்பா முடியலப்பா. யார் எங்கேருந்து வந்தாங்களோ தெரியல. இன்னைக்கெல்லாம் வேலை வாங்கி வாங்கி என்ன முடிச்சு போட்டாங்க. டயர்டாக்குது. இத்தை எட்டுவா அத்தை எட்டுவா அத்தை எட்டுவான்னு.
மா மா.
ஆ ஏம்மா யார் இவங்க என்னன்னு எனக்கு இன்னும் புரியலையே. இந்த வேலை வாங்குறாங்க. கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆச்சு, நான் பார்த்ததே இல்லை. யார் என்னான்னு கூட தெரியலையே. இதெல்லாம் விட்டா வேலை ஆகாது. நம்ம புருஷங்கிட்ட நம்ம பேசலாம், என்ன யார் என்னான்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை இது ஒரு முடிவு எடுத்துடுறோம். என்னால் முடியல, பண்ணிக்கலாம் செஞ்சுட்டு டயர்டாக இருக்குதுப்பா. மாமா இப்போ அவங்க வந்துக்கிறவங்க உங்களுக்கு சொந்தக்காரா? என்ன புடி என்ன இது பண்ணிட்டாங்க, எவ்வளோ இது பண்றாங்க. யார் அவங்க? நான் பார்த்ததில்ல. யார் அவங்க? இவ்வளோ நாள் நம்ம பேசாத இருந்தோம், அவங்க இப்போ உங்களை வச்சு பேச வச்சுட்டாங்க. யார் அவங்க? யாருன்னு சொல்லு எனக்கு.
உங்களுக்கு சொந்தக்காரன்னு சொல்கிறாங்க. நான் கேட்டதுக்கு
ஐயோ ஆண்டவா, நான் கேட்டது உனக்கு சொந்தக்காரன்னாங்களே.
எங்களுக்கு யாரும் தெ தெரிஞ்சாலும் இல்லை.
பாவி, நான் கேட்டா உனக்கு, நீ கேட்டா எனக்குன்னு சொல்லிட்டு நம்ம பேசாத கருத்தை வச்சுன்னு அவ பயன்படுத்திக்கின்னு இந்த மாதிரி அவ பண்ணின என் உயிர் என் கட்டி உரிச்சு பண்ணிட்டா. என்னால முடியல, என்னால செய்ய முடியல. இதை எட்டும் அதை எட்டும் இது எட்டுவான்டா. எப்படி நம்ம இவ்வளோ காலமா பேசாதது அவ எப்படி அதை தெரிஞ்சு பயன்படுத்திக்கின்னு வந்து அவ இது பண்ணிக்கிறான்? சும்மா விடலாமா அவளை?
போலீஸில் பிடிச்சி கொடுத்துர்லாமா?
அப்படிதான் பண்ணணும். இப்ப இதே மாதிரி எத்தனை வீடு பண்ண மாட்டாவா?
செஞ்சிருப்பா.
சொந்தக்காரன்னு சொல்லிட்டு இப்படி வந்து இப்படி பண்ணிட்டாலே இன்னைக்கெல்லாம் வேலை வாங்கணும் தான் என்ன மிச்சம். இத்தை எட்டுவாமா அத்தை எட்டுவாமா, ஏசி இல்லையா அது இல்லையான்னு கேட்டுக்கிறா.
ஏதோ நகை கேட்டால் கொடுத்துட போகிற.
ஆ இப்ப தெரிஞ்சு போச்சு இல்ல? தே போலீஸ்க்கு போன் பண்ணலாம். இங்கதான் இருக்காரு ஆள்ல உக்காந்து. ஆ பேசிருக்கிறத கேட்குவா. சாதம் பேசி கொடுத்துட்டு கொடுத்துட வேண்டியதுதான்.
சரி எடு, செல்லு எடு, ஃபோன் பார்த்துக்கலாம்.
ஏழு இப்ப இப்ப தெரிந்தா நம்ம பேசாக்கிறது எவ்வளவு வீக்னஸ்ன்னு தெரிந்தா? சண்டை கண்டை ஏதோ போட்டாலே அவங்க ஒண்ணு ஒண்ணுக்கு நம்ம இப்படி எல்லாம் பிரிஞ்சிக்க கூடாது. பயன்படுத்தின விளையாட்டு ஆரம்பிச்சிட்டா பாத்தியா, கிரவுண்ட் ஆடுற மாதிரியே. ஆ ஆ எழு எழு, அவளை ஒரு முடிவு பண்ணலாம்.
செல்
எழு, போன் பண்ணிடலாம். எழு, யார் எங்கிருந்து வராலோ தெரியல.
செல்லு எடு. அவளுக்கு தெரியாத பாடலாம். செல்லு எடு.
ஆ சரி.
ஹலோ, யார்? போலீஸ் ஸ்டேஷனா சார்?
ஆ ஆமாம் சார். ஆ இங்கே ஒரு லேடி வந்து எங்கள் ரிலேஷனுன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா ஏதோ பொருளை ஏமாத்துறதுக்காக பார்க்குது சார். உடனடியாக வாங்க சார் இந்த ஏரியாவுக்கு. ஆ இதே நம்பர் தான் சார். ஆ சரி சார்.
என்ன பண்றது, மாட்டிக்கணுமே வசமா. விட்டா ஜெயிலில் பிடிச்சி தோலை உரிச்சிருவாங்களே போலீஸு. இது வேலைக்கு ஆகாது, உடனே எஸ்கேப் ஆக வேண்டியதுதான்.